புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் இணைந்து நடத்திய எட்டாவது புதுக்கோட்டை திருவிழாவின் நிகழ்வுகளான புத்தக திருவிழாவில் ஒரு பார்வை. மொத்த நாட்கள் பத்து நாட்கள். அக்டோபர் மூணு முதல் அக்டோபர் பன்னிரெண்டு வரை. புத்தக அரங்குகள் எண்பது, இதர அரங்குகள் பதினேழு. புத்தகங்களின் எண்ணிக்கை சுமார் ஐம்பது லட்சம். பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருந்து இருபத்தஞ்சு வரை ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு விற்பனையாகியுள்ளது. அரசு மற்றும் தனியார் பள்ளிகளின் எண்ணிக்கை நூற்றி இருபத்தி இருபது பள்ளிகள். கலந்து கொண்ட கல் கல்லூரிகளின் எண்ணிக்கை பத்து கல்லூரிகள். மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சம். பொதுமக்களின் எண்ணிக்கை பத்தாயிரம். பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி செய்திகள் நூற்றி இருபத்தி ஏழு செய்திகள். கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மேலாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மேலாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர், துணை மேயர் உள்ளிட்ட மாநகராட்சி உறுப்பினர்கள். அரசு துறைகளின் பங்களிப்பு: கல்வித்துறை, வளர்ச்சி மற்றும் வருவாய்த்துறை, பொது சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, சுற்றுலாத்துறை. ஊடகங்களின் பங்கேற்பு: Pudugai Varalaru, M S Swaminathan research foundation நாலாயிரம் குறுந்தகவல்களை அன்றாடம் வழங்கியது. தொலைக்காட்சி செய்திகள், கோளரங்கம், பார்வையாளர்கள் ஐயாயிரம் நபர்கள். இந்திய அஞ்சல் துறை புத்தகம் பார்வை இருபத்தி அஞ்சு.
அடுத்த ஆண்டு புதுக்கோட்டை புத்தக திருவிழாவை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் இணைந்து ஜூலை முதல் வாரத்தில் நடத்துவதற்கான முயற்சிகளை எடுப்போம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கிற எட்டாவது புத்தக திருவிழாவில் pudugaivaralaru லைவுக்கு உதவி இருக்கிற பேக்கரி மகராஜ் புதுக்கோட்டை, எம் கருப்பையா நிறுவனங்கள் புதுக்கோட்டை மற்றும் Karaikudi, Sri Shanmuga polymers private limited SIPCOT Pudukkottai, Mother Teresa கல்வி நிறுவனங்கள் மேட்டுச்சாலை புதுக்கோட்டை, முத்து மீனாட்சி மருத்துவமனை புதுக்கோட்டை, வைரம் மெட்ரிகுலேஷன் பள்ளி Pudukkottai, A V C C school Adisai I A S academy Pudukkottai, team மருத்துவமனை புதுக்கோட்டை, புதுக்கோட்டை நெல்லு மண்டி தெரு Bhuvaneswari jewellery, S K M industries Pudukkottai, Pudukkottai Muthupillai canteen, Pudukkottai Jayarani கல்வி நிறுவனங்கள், புதுக்கோட்டை கார்த்திக் மெஸ், அறந்தாங்கி ஐடியல் கல்வி நிறுவனங்கள், அறந்தாங்கி செலெக்ஷன் நிறுவனங்கள், இவர்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.